Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறி உணவுப் பொருள் தயாரித்து விற்பனை செய்து வந்த பெண்ணின் மீது மட்டக்களப்பில் வழக்கு தாக்கல். இனி விரிவான செய்திகள். உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறி சுகாதாரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் உணவு தயாரிப்பில் ஈடுபட்டு அவற்றை விற்பனை செய்து வந்த பெண்ணொருவர் மீது மட்டக்களப்பில் சுகாதார அதிகாரிகள் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். மட்டக்களப்பு நகரில் உள்ள வீடு ஒன்றில் மலசலகூடத்துக்கு அருகில் இடியப்பம் தயாரித்து அவற்றை பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வந்த பெண்மணி ஒருவர் குறித்த சுகாதார அதிகாரிகளுக்கு பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலை அடுத்து குறித்த இடத்துக்கு விஜயம் செய்த பொது சுகாதார பரிசோதகர்கள் மேற்படி சுகாதாரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் இடத்தை கண்டறிந்ததுடன் குறித்த பெண்ணின் மீது வழக்கு தாக்கலும் செய்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் எஸ் முரளீஸ்வரனின் பணிப்புரையின் கீழ் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் இ உதயகுமாரின் வழிகாட்டலில் பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த சுகாதாரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் இடத்தை சுற்றி வளைத்து மேற்படி பெண் மீது வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். மலசலகூடத்துக்கு அருகில் இடியப்பம் தயாரித்து அவற்றை மேற்குறிப்பிட்ட பெண் பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.